kptv நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நேற்று நான் எங்கே போயிருந்தேன் தெரியுமா? நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச விஜயராகவ வைகுண்ட பெருமாள் கோயில். பா, அப்படியே ஆச்சரியப்பட்டு போயிட்டேன்ப்பா. அந்த கோயில் ஆரம்பிக்கும் போது ரொம்ப சின்னதாக ஒன்றுமே இல்லாமல் ஒரு குட்டி கூரையோடு இருந்தது. இன்றைக்கி நீங்கள்லாம் பண்ண ஹெல்ப்பில் அந்த கோயில் வந்து, அதான் ஹெல்ப்புன்னு சொல்ல மாட்டேன், நீங்கள்லாம் பண்ண கைங்கரியத்தில் இன்றைக்கி அந்த கோயில் அவ்வளோ அழகாக இருக்குது. ஆண்டாளுக்கு தனி சன்னதி, பெருமாளுக்கு தனி சன்னதி, தாயாருக்கு வந்து இன்னொரு தனி சன்னதி. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. கருடர், ஆஞ்சநேயர், அதுக்கப்புறம் எல்லா ஆழ்வார்கள், பன்னெண்டு ஆழ்வார்கள். பா, ரொம்ப அழகாக இருக்குது. அப்புறம் வந்து நரசிம்மர், சுதர்சன சக்கரம், இப்படின்னு அங்கே ஆட் ஆகிட்டே போகுதுப்பா. எனக்கே வந்து ஆச்சரியமாக இருக்குது, இப்படி வளர்ந்துக்கிட்டே போகுது அந்த கோயில். அப்புறம் கொடிமரம், ஆஞ்சநேய வாகனம், கருட வாகனம், இப்படின்னு சொல்லி நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாம். ரொம்ப நல்லா இருந்தது பார்க்கவே, அவ்வளோ ப்ளசண்ட்டாக இருக்குது. அங்கே போய் கிட்டத்தட்ட சாயங்காலம் ஒரு நாலு மணி வரைக்கும் உட்காந்துருந்தேன். அங்கே தான் பிரசாதம் சாப்பிட்டேன். அண்ட் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. செண்பக பூவு, பாரிஜாத்த பூவு, நிறைய இந்த புஷ்பம் இருந்தது, ஜாதி மல்லி, அப்புறம் வந்து அந்த தெட்டிப்பூன்னு சொல்லுவாங்க, அம்மனுக்கு நல்ல சகப்பாக பூக்கும். அது தமிழ் என்ன பேருன்னு தெரியல. அது ஆக்சுவலாக கேரளா பூ. அது நம்மளாம் கூட தேன் பூன்னு சொல்லுவோம், உரிவோம், தேன் உரிவோம் அதிலேருந்து. ஸோ நிறைய புஷ்பம் இருந்தது. பசுமாடு என்ன அழகாக இருக்குப்பா. ஆ நான் ஆக்சுவலாக வந்து டிவியில் உங்ககிட்டலாம் ரிக்வஸ்ட் பண்ணேன், யாராவது கோதானம் பண்ணுங்கப்பா, கொஞ்சம் பசுமாடு தேவையாக இருக்குன்னு. ஆக்சுவலாக பார்த்தா நம்ம டிவியில் பார்த்துட்டு மூணு பசுமாடு அவங்களுக்கு கிடச்சிருக்கு. மூணுமே அவ்வளோ அழகாக இருக்குது. ஐயோ, அந்த கண்ணுக்குட்டி எவ்வளோ ஸ்வீட்டாக இருக்குப்பா. எனக்கு அதை விட்டுட்டு வரவே மனசு இல்லை, அவ்வளோ வாலாக இருக்குது. எடுத்து என் புடவையெல்லாம் உடனே மெல்லணுங்குது. ரெட் கலரில் கட்டிட்டு போயிருந்தேன்னா அந்த புடவை வாயில் எடுத்து மெல்லுது. ரொம்ப ரொம்ப க்யூட்டுப்பா. வாழைப்பழம் கொடுத்தா வேண்டாமா, ஆ அப்படியே தலை முட்டி முட்டி தேய்ச்சி ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருந்ததுப்பா. எனக்கு அங்கேருந்து வரவே மனசில். ஐயோ, அங்கேயே ஒரு சின்ன வீடை கட்டிட்டு அங்கேயே இருந்துடலாமே. டெய்லி காத்தால பசுமாடை வந்து குளிப்பாட்டி அதுக்கு பொட்டு வச்சு இந்த கண்ணுக்குட்டியை கொஞ்சிக்கிட்டு அதுக்கப்புறம் டெய்லி பெருமாளை தரிசனம் பண்ணி, ஐயோ அதுக்கெல்லாம் கொடுத்து வைக்கலையே, ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. சரி, இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ அந்த கோயிலில் வந்து நாலு ஆழ்வார்களுக்கு தனி சந்நிதி வந்து கட்டணும்னு ஆசைப்படுறாங்க. அதில் வந்து முக்கியமாக நம்மளுடைய ராமானுஜ ஆச்சாரியார், நம்ம ஆழ்வார்,
திருமங்கை ஆழ்வார்.
ஸ்ரீ மணவாள் மாமுனி, இவங்களுக்கெல்லாம் தனி சந்நிதி கட்டணும்னு ஆசைப்படுறாங்க. இதில் எனக்கு என்ன ஒன்றே ஒன்றுன்னா, கோயில் கூட கட்டிடலாம்ப்பா, ஆனால் ஆழ்வார்களுக்கு சந்நிதி கட்டுறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு பிராப்தம். இந்த பிராப்தம் வந்து லேஸில் யாருக்குமே கிடைக்காது. அதில் ஒன்றை நான் எடுத்துக்கிட்டேன், ஒரு சந்நிதி நான் கட்டுறேன் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டேன். மூணு சந்நிதி கட்ட இன்னும் ஆட்கள் வேணும். அந்த கைங்கரியம் யாருக்கு கொடுப்பன இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனால் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். யார் வேணாலும் இந்த கைங்கரியத்தில் ஈடுபடலாம். ஒரு சந்நிதி கட்ட ரெண்டு லட்ச ரூபா ஆகுது. கொஞ்சம் கொஞ்சமாக கூட கொடுக்கலாம். அவ்வளோ பணமா, என்னால் அதெல்லாம் முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஐநூறு கொடுக்கலாம், நூறு கொடுக்கலாம், இரநூறு கொடுக்கலாம். பட் தயவு செய்து இதில் சேர்ந்துக்குங்க. யார் இந்த சந்நிதியை கட்டி கொடுக்குறாங்களோ, அதாவது ஆழ்வார்களுடைய சந்நிதியை கட்டி கொடுத்தா கண்டிப்பாக அவங்களுக்கு மறுபடியும் பிறவி கிடையாது, அவங்களுக்கு மோட்சம்தான். அதனால் இதை கண்டிப்பாக இந்த ஒரு நல்ல கைங்கரியத்தை கைவிட்டுறாதீங்க. ஒரு ஆழ்வார் சந்நிதி கட்டுறதுக்கு ரெண்டு லட்ச ரூபா ஆகுது. ஏன்னா கோபுரம் வச்சு அழகாக கட்டுவாங்க அதை, அதுக்கு டூ லேக்ஸ் ஆகுது. அதில் ஒன்று நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ மீதி மூணு பாக்கி இருக்குது. அந்த மூணு சந்நிதிக்கு யார் வேணாலும் முன் வரலாம். வெளியூரில் நிறைய பேர் இந்த ப்ரோக்ராமை பார்க்குறீங்க. ஸோ தயவுசெய்து வாங்க. உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் பிரார்த்தனை வச்சுக்கிட்டே கூட கட்டி கொடுக்கலாம். என் பொண்ணும் என் பிள்ளையும் வந்து ஒரு பிரச்சனையில் இருக்காங்க, இல்லை என் மருமகளுக்கு குழந்தை பிறக்கல, ஆ குழந்தை பிறக்கலன்னா ஞாபகம் வந்துச்சு பாருங்க. அந்த கோயிலில் இன்னொரு விசேஷம் நடந்ததுங்க. என்னன்னா, நான் போகும்போது ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்திருந்தாங்க, ஒரு குழந்தைய கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. அப்போது அந்த அர்ச்சகர் சொன்னார், அம்மா இவங்களுக்கு வந்து பல வருஷமாக குழந்தை இல்லை, இங்கே வந்து நம்மளுடைய பெருமாளை கும்பிட்டதுக்கு அப்புறம் வேண்டிக்கிட்டு தேங்காய், ஏன்னா அது வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போது ஆண்டாளுடைய அந்த உற்சவம் நடக்கும், அந்த உற்சவத்தில் தேங்காய் உருட்டுவாங்க ஆண்டாள் முன்னாடி. அந்த தேங்காவை வாங்கிட்டு போய் வீட்டில் நோன்பு இருந்து சமைச்சு அந்த தேங்காயை சாப்பிடுவாங்க, பிரசாதமாக சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை உண்டாகி அந்த குழந்தையும் தூக்கிட்டு வந்திருக்காங்க. இதே மாதிரி இன்னொருத்தங்களுக்கு ரெண்டு ரெட்டை குழந்தை பிறந்திருக்காங்க. ஸோ நான் சொன்னால் சில பேர் வந்து இதை நிஜம் நம்பலாம், சில பேர் இதை நம்பாமையும் போகலாம். அது அவங்க அவங்களுடைய மனசுக்கே நான் விட்டுடுறேனே. ஆனால் இது உண்மை சத்தியம், இதில் எந்த விதத்துலையும் நான் வந்து பொய் சொல்லலை. இந்த பெருமாள் கிட்ட என்ன போய் வேண்டிக்கிட்டாலும் அது நியாயமாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக நமக்கு நடக்குது. அதுவும் நல்லதாக இருந்தால் டவுட்டே இல்லை நடக்குது. ஒருத்தர் அழிஞ்சு போகணும், ஒருத்தர் கெட்டு போகணும் அப்படின்னு போய் நம்ம வேணுன்னா அது நடக்கவே நடக்காது. ஸோ எப்போவுமே நல்லா இருக்கணும், நல்ல விஷயங்களை கேட்டுக்கிட்டோன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த கோயிலில் நடக்குது. அந்த மாதிரி கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஒரு ஏழு பேருக்கு மேலே குழந்தைகள் பிறந்திருக்குன்னு நினைக்கும் போது, கல்யாணம் ஆயிருக்கு, அஞ்சு பேருக்கு மேலே கல்யாணம் ஆயிருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ உங்கள் குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, சொத்து பிரச்சனை இருக்குது, இல்லை ஒரு ஒரு கோர்ட்டில் ஏதாவது ஒரு கேஸ் இருக்குது, இல்லை ஒரு ஒரு டிவோர்ஸ் பிரச்சனை இருக்குது, ஒருவேளை உங்களுக்கு வர வேண்டிய பணம் எங்கேயாவது தேங்கி நிற்கிது அப்படின்னா நீங்கள் அங்கே கும்பிட்டுக்குங்க. நானும் வந்து என்னுடைய மகளுக்காக அங்கே கும்பிட்டுருக்கேன். அது மட்டும் இல்லை, எனக்கு மிகப்பெரிய ஒரு பணம் வந்து வெளியிலேருந்து வர வேண்டியது இருக்குது. கிட்டத்தட்ட அது வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டு. ஸோ நானும் பெருமாள்கிட்ட வேண்டியிருக்கேன். ஏன்னா பெருமாளுக்கு நல்லா தெரியும் எனக்கு எப்போ கொடுக்கணுங்கிறது. ஸோ கண்டிப்பாக கொடுப்பாருங்கிற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா கஷ்டப்பட்டு உழைச்ச காசு கண்டிப்பாக அது வந்து என்கிட்ட வந்தே தீருங்கிறதுல எனக்கு எந்த டவுட்டும் இல்லை. மணி அடிக்குது, நீங்களே பாருங்கள். ஆ இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், kptv மூலியமாக தான் உமா எனக்கு ஃப்ரெண்டானாங்க. உமா வந்து அங்கே ஃபுல்லாக தர போட்டு கொடுக்குறேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டு இருக்காங்களாம். அவங்களுக்கே தெரியாது எனக்கு இந்த விஷயம் தெரியுங்கிறது. இப்போ நேற்று நான் போனதுனால அவங்க எனக்கு சொன்னாங்க, thank you Uma, I don't know how to thank you, really thank you so much. எவ்வளோ பெரிய மனசு உனக்கு அந்த கோயிலுக்கு வந்து தர போட்டு தரேன்னு சொல்கிறதுக்கு. உண்மையிலே நீ நல்லா இருக்கணும், உன் குடும்பம் நல்லா இருக்கணும். ஏன்னா ஒரு கோயிலுக்கு செய்யறதுக்கு எல்லாருக்கும் அதிர்ஷ்டம் கிடைக்காதுங்க. கோடான கோடி மக்கள் இருக்காங்க, எல்லாருக்குமா கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கக்கூடிய அந்த பாக்கியம் கிடைக்கிது. ஒரு கோயிலுக்கு செய்யணுன்னா ஏகப்பட்ட பிளெஸ்ஸிங்ஸ் இருக்கணும், இருந்தால் தான் செய்ய முடியும். அது மட்டும் இல்லைங்க, முக்கியமாக என்னென்னா ரொம்ப ஒரு அழகான ஒரு உபன்யாசம் கேட்டேன் ரீசெண்டாக, மலையாளத்தில் பேசினாங்க. எனக்கு எல்லா லாங்குவேஜும் புரியுங்கிறதுனால அந்த மலையாள உபன்யாசத்தை நான் விட மாட்டேன். உபன்யாசம் நல்லது எங்கே இருந்தாலும் நான் கேட்டுகிட்டே இருப்பேன். ஏன்னா கடவுள் என்ன சொல்கிறாருன்னா, மொத முதல்ல நமக்கு வந்து ஒரு குழந்தையா நம்ம வெளியே வந்த உடனே கண் பார்வையை விட நம்ம உணர்வுகளை விட முதல்ல நமக்கு கேட்குறது வந்து காது தானா. அதனால் கண் பார்வை இல்லைன்னா கூட பரவாயில்ல, காது கேட்குறது மட்டும் இருக்கணும். காதில் அந்த ஒலியை, அந்த பகவானை பற்றி நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த மனசில் பகவானை பற்றி நினச்சிக்கிட்டே இருக்கணும். அந்த நாக்கு கிருஷ்ணரையே பாடிக்கிட்டு இருக்கணும். இதுதான் வந்து ஒரு அருமையான தத்துவம். அதில் இன்னொன்று ரொம்ப நல்லா சொன்னார், எவ்வளோ நம்மலாம் வந்து இங்கே பூமி வாங்கணும், அங்கே பூமி வாங்கணும், இந்த வீடு எனக்கு, இது என் பிள்ளைக்கு, இப்படியெல்லாம் நிறைய பேர் நம்ம நினைக்கிறோம். தப்பு கிடையாது. ஏன்னா நம்ம வந்து செக்யூர்டாக இருக்கணும். கடவுள் எப்போவுமே வந்து நீ வாங்காதன்னு சொல்லலை. ஆனால் இந்த என்டையர் பூமிக்கே சொந்தக்காரன் யார்? இந்த என்டையர் பூமி யாருடையது? கடவுளுடையது தானே. அவருடைய சொத்தை நம்ம வாங்குகிறோம். ஆனால் அவருக்கு ஒன்று பண்ணணுன்னா நமக்கு வந்து மனசு டக்குன்னு வரதில்லை. நான் மற்றவங்கள சொல்லலை, நான் என்ன தான் சொல்கிறேன். எவ்வளவோ புடவைகள் வாங்கிட்டு இருந்தேன். ஆனால் கடவுளுக்கு போய் ஒரு ஐம்பதாயிரம் கொடுக்கணுன்னா ஐம்பதாயிரமா அப்படின்னு எனக்கு தோணும். ஆனால் இப்போல்லாம் எனக்கு அப்படி தோணவே இல்லை. ஏன்னா எல்லாமே அவருது, நான் யார் அவருக்கு கொடுக்கறதுக்கு? என்னுடைய அதிர்ஷ்டம் எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கிது போய் செய்யறதுக்கு. அப்படி தான் நான் நினைக்கணும். இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னா, திடீர்னு வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு என்னை கூப்பிட்டாங்க. நான் உடனே வரேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டேன். ஏன்னா அந்த பேர் நான் இங்கே சொல்ல விரும்பலை. உடனே நான் வந்து வரேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டேன். ஏற்கனவே நான் கோயிலுக்கு சொல்லியிருந்தேன், கண்டிப்பாக நான் இந்த வாரம் இந்த டேட்டில் அங்கே வரேன்னு சொல்லி அவங்ககிட்ட சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக அங்கே தான் வந்து சாப்பிட போகிறேன். ஏன்னா ருக்மணிமா சமையல் எனக்கு ரொம்ப பிடிக்கும், சைவம் தான். ஆனால் அந்த அம்மா கையில் என்ன தான் அப்படி ஒரு என்ன சொல்கிறது நலபாகம் அந்த அம்மா கையில் இருக்குன்னு தெரியல. அவங்க பண்ணுற அந்த காரக்குழம்பும் பச்சடியும் ரசமும் பாப்பா பாப்பா ரொம்ப நல்லா இருக்கும். என்னை ஒரு சாப்பாடு பிரியவே ஆக்கிட்டாங்க. ஆக்சுவலாக அவ்வளோ சாப்பாடு பிரியே கிடையாது, ஆனால் அவங்களுடைய சாப்பாடுனா எனக்கு அவ்வளோ இஷ்டம். ஸோ நான் கண்டிப்பாக அங்கே வரேம்மா, வந்து கோயிலெல்லாம் பார்த்துட்டு சுவாமி தரிசனம்லாம் முடிச்சுட்டு உங்கள் சாப்பாடு சாப்பிட்டுட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அவங்க எனக்காக எல்லாம் ரெடி பண்ணியிருந்தாங்க. ஆனால் திடீர்னு இந்த ஃபங்க்ஷன் காத்தால வந்தது. அப்போ நான் சொன்னேன், ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு நேராக அங்கே வரேங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அந்த ஃபங்க்ஷனுக்கு போனால் அந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்ட எல்லாருக்கும் ஒரு பரிசு கொடுத்தாங்க. எனக்கே ஆச்சரியம், பரிசு கொடுக்குறேன்னு சொல்லலையே, என்ன பரிசு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி. சரின்னு சொல்லி எல்லாரும் வாங்கிட்டு எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டு வந்துட்டோம்.
வந்து இந்த கோயிலுக்கு போய் இந்த கோயிலெல்லாம் பார்த்துட்டு அவர் கோயிலில் வந்து இன்றைக்கி வாஸ்து பூஜை பண்ணேம்மா, இந்த மாதிரி நாலு ஆழ்வார்களுக்கும் இந்த மாதிரி சந்நிதி கட்டணும், அதுக்காக நீங்கள் கொஞ்சம் டிவியில் சொல்லுங்கள் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், சதீஷ் எனக்கு உண்மையிலேயே எனக்கு வந்து வசதி இருந்தால் அந்த நாளையுமே நானே கட்டி கொடுத்துருவேன். பட் நாலும் என்னால் முடியாது. ஸோ நான் ஒன்றை வந்து நான் ஏற்றுக்கிறேன், கொஞ்சம் கொஞ்சமாக தான் முடியும், ஒரே ட்ரிப்பாக முடியாது. பட் தயவுசெய்து எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஸோ கண்டிப்பாக அப்படின்னு சொன்னாங்க. ஸோ மீதி இன்னும் மூணு இருக்குது. சரின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னா, காரில் ஏறிட்டு வீட்டுக்கு வரும்போது அவங்க கொடுத்த அந்த என்ன கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி திறந்து பார்த்தா அதில் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு செக் இருந்ததுப்பா. எனக்கு நம்பவே முடியல, நம்ம ஃப்ரீயாக தானே போனோம் இந்த ப்ரோக்ராமுக்கு, நம்ம பணம் கூட கேட்கலையேன்னு. ஆனால் பகவானை பாருங்களேன், அதை நான் கட்டணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் எதிர்பாராமல் எனக்கு அந்த பணத்தை கொடுத்தாரு. நான் உடனே வந்து அவங்களுக்கு இம்மீடியட்டாக நான் வந்து ஒரு இன்னொரு கவுண்டர் செக் போட்டு அவங்களுக்கு கொடுத்துட்டேன். ஸோ ஏன்னா நம்ம பகவானுக்கு பண்ணணும்னு நினைக்கும் போது அவர் எங்கேருந்தோ நமக்கு ஒன்று ஹெல்ப் பண்ணுறாரு பாருங்களேன். நான் கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை எனக்கு இந்த இடத்துலேருந்து இது வரும்னு சொல்லி. அதுதான் கடவுளுடைய லீலைங்கிறது. நம்ம அவரை நோக்கி ஒரு அடி எடுத்து வச்சா அவர் நம்மளை நோக்கி ஏழு அடி எடுத்து வைக்கிறாருங்கிறதுல எந்த விதமான ஒரு சந்தேகமும் எனக்கு இல்லை. ஏன்னா என் கிருஷ்ணர் என்னை அவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாரு. எனக்கு வேலை இருந்தாலும் சரி, எனக்கு ஒர்க் இல்லைனாலும் சரி, எனக்கு சீரியல் நடந்தாலும் சரி, சீரியலே இல்லைனாலும் சரி, எப்படியோ என் வாழ்க்கையை வந்து அவர் கொண்டு போயிட்டு தான் இருக்கார். என்னை சந்தோஷமாக தான் வச்சுருக்காரு. என்னுடைய சந்தோஷம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு ஆசைப்பட்றேன். நீங்கள் எல்லாரும் நிறைஞ்சு உங்கள் குடும்பம் எல்லாம் சுபிக்ஷமாக இருக்கணும், நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். கண்டிப்பாக இந்த கைங்கரியத்தில் நீங்கள் எல்லாரும் வந்து பங்கெடுத்துக்குங்க. அதே மாதிரி இந்த பசுவெல்லாம் வந்து கேபி டிவிலேருந்து யார் யார் தானம் கொடுத்தீங்கன்னு எனக்கு தெரியாது. அப்படி தானம் கொடுத்த எல்லாருக்குமே நன்றி. அதில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. பசுவை வந்து தானம் கொடுத்ததோட நம்ம கடமை முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. ஏன்னா கோதானம் பண்ணும்போது அந்த பசுவை பார்த்துக்கிறதுக்கு, அந்த பசுவை பராமரிக்கிறதுக்கு நம்ம மாதம் ஏதாவது ஒரு அமௌண்ட் அனுப்பணும். ஏன்னா ஒரு பசுவை நல்லா பார்த்துக்கணுன்னா மினிமம் மூணாயிரம் ரூபா ஆகுது. அப்போ அதை வந்து நம்ம செய்யாமல் பசுவை மட்டும் ஓகே கோதானம் சொல்லியிருக்குப்பா சாஸ்திரத்தில், ஒரு கோவை நம்ம தானம் பண்ணிட்டா நம்ம வந்து கடைசி காலத்தில் போகும்போது நம்ம நல்லபடியாக போகலாம் அப்படின்னு தானம் பண்ணிவிட்டு அந்த பசுக்கு உண்டான சாப்பாடுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணாமல் இருந்தால் அது ரொம்பவும் தவறு. அதனால் கோதானம் பண்ணவங்க யாராக இருந்தாலும் இந்த டிவியை பார்க்கும்போது உங்களால் முடிஞ்சதை, ஒருவேளை உங்களால் மூணாயிரரூபா அனுப்ப முடியலையா பரவாயில்ல சார், இதுதான் என்னால் இப்போ முடியுது, இதை நான் அனுப்பி வைக்கிறேன், நீங்கள் அனுப்புங்க. தானாகவே உங்களுக்கு எப்படி பணம் பெருகுதுன்னு பாருங்கள், தானாகவே மல்டிப்ளை ஆகும், உங்களால் அங்கே கொண்டு போய் கொடுக்க முடியும். ஏன்னா ஒரு பசுக்கு மினிமம் அதை நீங்கள் காசாக தான் கொடுக்கணுங்கிறது இல்லை, தீவனமாக கூட வாங்கி கொடுக்கலாம். நான் வந்து எங்கெல்லாம் பசு கொடுத்துருக்கேனோ அங்கெல்லாம் நான் வந்து ஒரு கடையில் வந்து பணம் கட்டிடுறேன், நீங்கள் தீவனம் அந்த பசுமாட்டுக்கு அமுச்சிடுங்க, அது உயிரோடு இருக்க வரைக்கும் அது போக வேண்டியது என்னுடைய கடமை.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. kptv நேயர்கள் அனைவருக்கும் நமது விஜயராகவ வைகுண்ட பெருமாள் ஆலய சார்பாக நமது ஆலயத்தில் நீங்கள்லாம் பண்ணி பண்ணியிருக்கக்கூடிய பெரிய கைங்கரியங்கள், அந்த கைங்கரியத்தால் உருவாக்கப்பட்ட நமது ஆலயம் முதலாக நமது பெருமாள் சன்னதி உருவானது. அதை தொடர்ந்து இரண்டாம் வருடமாக நமது சக்கரத்தாழ்வார் சன்னதி, தாயார் சன்னதி, ஆண்டாள் சன்னதி, ஸ்ரீ பக்தாஞ்சநேய சுவாமி ஆலயம் கொடிமரம் ஆகப்பட்ட நிகழ்ச்சிகள்லாம் நீங்கள் செய்யக்கூடிய கைங்கரியத்தால் நடைபெற்று மிக வைபவமாகவும் சிறப்பாகவும் இங்கே பூஜை புனஸ்காரங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதை தொடர்ந்து இங்கே ஆழ்வார்களாக பிரதிஷ்டை செய்யப்பட்ட நம்மாழ்வார், திருமங்கை ஆழ்வார், ராமானுஜர், மணவாள மாமுனி சுவாமிகளுக்கு தனி சன்னதியாக இப்பொழுது கைங்கரியம் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதை தொடர்ந்து இங்கே கோசாலையானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த கோசாலை தினமும் கோவுக்கு பிரசாதமாக செய்யக்கூடிய செலவுகள் அதிகப்படியாகிறதுனால நமது kptv நேயர்களாகவும் நமது ஆழ்வார் சன்னதிகளுக்காக வேண்டி சில கைங்கரியங்கள் நீங்களும் செய்து நமது ஆச்சாரிய ஆழ்வார்களோட அனுகிரகம் பெறணும்னு பிரார்த்தித்து நம்ம kptv நேயர்கள் இப்பொழுது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கைங்கரியங்கள் பண்ணியிருக்காங்க. கொடிமரத்துக்கு ஒருத்தர் பண்ணியிருக்காங்க, கம்பிகளுக்கு ஒருத்தர் பண்ணியிருக்காங்க, சிமெண்ட்டுக்கு ஒருத்தர் பண்ணியிருக்காங்க. நம்ம சன்னதிகள் ஒவ்வொரு சன்னதியும் ஒவ்வொருத்தர் நீங்கள் kptv மூலிமா வந்திருக்கக்கூடிய அனைத்து கைங்கரியங்கள் வைத்தே இது விமர்சையாக விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. அதை தொடர்ந்து இன்னும் கூட நீங்கள் செய்யக்கூடிய இந்த கைங்கரியங்கள் கோசாலைக்கும் நமது ஆழ்வார் சன்னதிகள் ஏற்பாடு பண்ணுறதுக்காக மிக வைபவமாக நீங்கள் கொடுக்கக்கூடிய கைங்கரியத்தை ஏற்றுக்கொண்டு இன்னும் வைபவமாக நாங்கள் கைங்கரியம் செய்கிறதுக்கு காத்திருக்கோம். உங்களோட கைங்கரியத்தை எதிர்பார்த்து நமது kptv நேயர்கள் சார்பாக நாங்கள் அனைவருக்கும் பிரார்த்தனை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.
ஸோ கடவுளை நம்புறவங்கள கடவுள் எப்போவுமே கைவிடுறதில்ல. அதுவும் என் கிருஷ்ணர் வந்து என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாரு. எனக்கு அவர் வந்து எந்த ஒரு குறையும் அவர் வைக்கிறதில்ல. சொல்ல சொல்ல மணி டிங் டிங் டிங்னு வந்துக்கிட்டே இருக்குது. So I really love him a lot. I am so fortunate. இந்த ஒரு நல்ல பாதையில் என்னை கூட்டிகிட்டு வந்து என்னை வந்து கடவுளை வந்து என்னை உணர வச்சதுக்காக அதுக்கு உறுதுணையாக யாரெல்லாம் இருந்தாங்களோ எல்லாருக்குமே இங்கே நன்றியை சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக இந்த kptv-யில் இருக்கிற நீங்கள் எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு மறுபடியும் உங்கள் எல்லாரையும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.